ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக் எங்கால ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நேராக பாட்டி வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஊர் மக்கள் எல்லாரும் கோபப்பட்டுட்டு அந்த சிவனாண்டி காளியம்மாவை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து சாமுண்டீஸ்வரி தாம் தோம்னு குதிச்சிட்டு இருக்காங்க. சந்திரா, எத்தனையோ வாட்டி அந்த டிரைவர் பயல் அந்த கிழவியோட பேருன்னு சொல்றதுக்கு நீ முயற்சி பண்ணியிருக்க, நிரூபிச்சு இருக்க. ஆனால் நான் தான் இத்தனை காலமா ஆம்பளைங்களே வேணாம், ஆம்பளைங்களை நம்பவே கூடாதுன்னு நான் பிடிவாதமா இருந்தேன். ஆனால் இவனோட விஷயத்துல மட்டும் எல்லா பொறுப்புகளையும் ஒப்படைச்சதும் இல்லாம இவனை முழுசா நம்பினேன். ஆனா அந்த துரோகி என்னன்னா அதை கூட பொருட்படுத்தாம எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான் சந்திரா. உன் பேச்சை கேட்காம போனது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரேவதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்க்குற நம்ம ரேவதியோட தங்கச்சி எங்களை ரோகிணி எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அக்கா அழுவாதக்கா, நீ அப்படி அழுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு ரேவதியோட தங்கச்சி ஆறுதல் சொல்றாங்க. இந்த பக்கம் நம்ம ராஜராஜனும் இங்க பாருமா, ஏமா இப்படி அழுவுற அப்படின்னு போது, எப்படிப்பா எப்படி என்னால அழாம இருக்க முடியும், இப்போதான் ராஜாவும் நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழவே ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் நாங்க வாழவே இல்லப்பா, அதுக்குள்ள அம்மா எப்படிப்பா எங்களை பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரேவதி அழுதுட்டு இருக்காங்க. ஏய், அந்த துரோகியை நினைச்சா நீ எப்படி அழுதுட்டு இருக்க, இது கொஞ்சம் கூட சரியில்லை ரேவதி அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சத்தம் போடுறாங்க. என்னது சரியில்லையா? எதுமா சரியில்லை? அம்மா நீ எது சரியில்லைன்னு சொல்ற? இன்னைக்கு நம்ம குடும்பத்துல எத்தனை பேரும் உயிரோட இருக்கோம்னா அதுக்கு ராஜா போட்ட உயிர் பிச்சை தான் காரணம். உன் மனசாட்சிய உன் மனசுல கையை வச்சு சொல்லுமா, அன்னைக்கு அந்த சிவனாண்டி அந்த பெரிய ஒரு பொருள் எடுத்துட்டு உன் கதையை முடிக்கலான்னு வந்தான். அன்னைக்கு மட்டும் அந்த இடத்துல ராஜா இல்லைன்னா இன்னைக்கு எங்களுக்கு அம்மாவே இருந்திருக்காது. அது மட்டும் கிடையாது, ஹோட்டல்ல வச்சு உன்னோட கடைசி பொண்ணுக்கும் பிரச்சனை வந்துச்சு, அந்த மானத்தை கூட காப்பாத்தினதே ராஜா அதாம்மா. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு ரோகிணி அக்கா உயிரோடு இருக்கிறதுக்கும் ராஜா தான் காரணம். இப்படி நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தங்களோட உயிரை வந்து ராஜா எத்தனை வாட்டி காப்பாத்திருக்காருன்னு தெரியுமா? இல்லைன்னா நம்ம குடும்பமே இந்நேரம் இருந்திருக்காதுமா இந்த ஊர்ல.
அது மட்டும் கிடையாதுமா, இன்னைக்கு நீ இந்த ஊருக்கு தலைவராக இருக்குன்னா அதுக்கு ராஜா தான் காரணம். இப்படி நம்ம வீட்டில் நடந்த நிறைய நல்ல விஷயங்களுக்கு ராஜா தான் காரணமாக இருந்திருக்காரு. ஆனால் அவர் பண்ண எல்லா நல்லதுகளையும் மறந்துட்டு அவர் ஒரே ஒரு பொய் சொல்லிட்டாருங்கிறதுக்காக நீ இப்படி துரோகிய அது இதுன்னு பேசிட்டு இருக்கம்மா. சரி, அது கூட பரவாயில்ல, நீ தானே ஆசைப்பட்டு ராஜாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச. ஆனால் இன்னைக்கு அவர் ஒரு பொய் சொல்லிட்டாரு, உனக்கு துரோகம் பண்ணிட்டாருங்கிறதுக்காக உன் பொண்ணு வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லன்னு நீ என் பொண்ணு என்னோட வாழ்க்கையை கூட பார்க்காம உன்னோட அந்த பிடிவாதம் தான் முக்கியம்னு இப்படி என்ன பிரிச்சுட்டு வந்துட்டேம்மா. எதுமா நீ பேசுறது நல்லது சொல்லு அப்படின்னு போதும் போதும் ரேவதி, நீ பேசி முடிச்சிட்டியா? இங்க பாரு, நான் யாரை வேணும்னாலும் நான் மன்னிப்பேன், ஆனா எனக்கு துரோகம் பண்ண துரோகிய எப்பவுமே நம்ப மாட்டேன். எதுமா துரோகம்? உன்னையும் பாட்டி குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும்னு ராஜா ஆசைப்பட்டாரே, அது துரோகமா இல்ல எது துரோகம்னு சொல்ல வரேன்? இங்க பாரு ரேவதி, அவன் ஒரு சாதாரண டிரைவர்னு நினைச்சுதான் நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அந்த கிழவியோட பேருன்னு அப்போவே தெரிஞ்சிருக்க, என்கிட்ட இருக்கிற பொருளால அவனை சுட்டு பொசுக்கிருப்பான் அப்படின்னு போதும். நல்லா செய்வோமா, நீ நல்லா செய்வேன். இங்க பாருமா, இங்க பாரு, அன்னைக்கு பாட்டி வந்து இல்லாம போனாங்க, அதுக்கு இந்த பாட்டி தான் காரணம்னு உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? ராஜா சொல்ற மாதிரி கண்டிப்பா இது அந்த முத்துவேலோட வேலையா தான் இருக்குமா, நீ ரொம்ப அவசரப்படுறா அப்படின்னு போதும். இங்க பாரு, நீ என்ன வேணும்னாலும் சொல்லிக்கோ, அந்த டிரைவர் பையனை பிரிஞ்சு வந்த சோகத்துல இப்படி பேசிட்டு இருக்க. எனக்கு உன்னால உனக்கு ஆறுதல் சொல்ல முடியாது. அதே மாதிரி அவனோட இனிமேல் நீ சேரவும் கூடாது. இனி அவனுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, புரியுதா அப்படின்னு போதும். முடியாதுமா, ராஜாவை பிரிஞ்சு என்னால வாழ முடியாது. வாழ்ந்தா அது ராஜாவோட மட்டும்தான் நான் வாழுவேன், இல்லையா நான் இங்கேயே கதையை முடிச்சிருப்பேன் அப்படின்னு போதும். இங்க பாரு, அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் உனக்கு வேணும்னா நீ இல்லாமலே போயிடு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும், சாமுண்டீஸ்வரி உன் பிடிவாதம் ரொம்ப ஓவரா இருக்கு, நீ பண்றது எல்லாமே தப்பு அப்படின்னு ராஜராஜனும் அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரியை திட்டுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சிருது.